Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா டேஸ்டியான செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சர்க்கரை வச்சு ஈஸியான மெத்தடில் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி இந்த கொழுக்கட்டை வெல்லமும் தேங்காய் பாலும் சேர்த்து செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை கொஞ்சம் கூட கரைஞ்சி போகாமல் பர்ஃபெக்டாக வரும். சரி வாங்க, இப்போ இந்த பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா சில மாவுக்கு அதிகமாக தேவைப்படும், சில மாவுக்கு குறைவாக தான் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது மாதிரி கொதிக்கிற தண்ணியை தான் நம்ம மாவில் சேர்த்து பிசையணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம மாவில் சேர்த்துடலாம். அடுத்தது ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கொழுக்கட்டை மாவுக்கு பதில் நீங்கள் இடியாப்ப மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பச்சரிசி மாவு எடுக்கிறதா இருந்தால் அதை லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம நெய் சேர்க்கிற போது கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே அளவுக்கு நமக்கு நல்ல மணமாகவும் இருக்கும். அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதில் நம்ம கொதிக்க வச்சிருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நிறைய சேர்த்துடக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. மாவு வந்து சூடாக இருக்கிறதுனால நம்ம கை வச்சு பிசைய முடியாது. இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு லைட்டாக ஆறுனதும் நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கணும். ஒரு வேளை ஆறிடுச்சு அப்படின்னா கூட திரும்பவும் அதை லைட்டாக சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு எனக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எடுத்திருக்கிற மாவை பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும். அதனால் ஃபஸ்ட்டு நிறைய தண்ணியை சேர்க்காம இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்தீங்க அப்படின்னா மாவு வந்து நமக்கு கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும். பாருங்கள், இப்போ மாவு ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. மாவுடைய பதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இது சூடாக இருக்கிறதுனால நம்ம உடனே கை வச்சு பிசைய முடியாது. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மாவு லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்கு. இப்போ இதை கை வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு அந்த சூட்லேயே நல்லா வெந்திருக்கும். ஒருவேளை ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே இணக்கமாக இருந்தாலும் வரமாவு போட்டு பிசைஞ்சிங்கன்னா சரியாக போயிடும். பாருங்கள், இது மாதிரி கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பாருங்க, இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், ரொம்பவே கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு தயாராகிடுச்சு. அடுத்தது கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ரொம்பவே பெரிய பெரிய உருண்டையாக இல்லாமல் இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. இந்த கொழுக்கட்டை சேஃப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி ரெண்டு விதமாக செய்யலாம். இது மாதிரி உருண்டையாகவும் உருட்டிக்கலாம், இல்லைன்னா உள்ளங்கையில் கொஞ்சமாக மாவு வச்சு ரோல் மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ரெண்டுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி மீத இருக்கிற எல்லா மாவையுமே உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மாவு எல்லாத்தையுமே இது மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு நமக்கு இந்த அளவுக்கு கொழுக்கட்டைகள் கிடைச்சிருக்கு. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு அடிகனமான கடாயில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ நீங்கள் எந்த கப்பில் கொழுக்கட்டை மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வரும்போது தண்ணியோட அளவு சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிற கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி இது மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் கொழுக்கட்டையை உள்ளே சேர்க்கணும். அப்போ தான் இது கரைஞ்சி போகாமல் நல்லா வெந்து வரும். இது மாதிரி நல்லா அடிகனமான கடாய் பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து அடியில் போய் தங்காமல் இருக்கும். கடாய் இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொழுக்கட்டைகள் உள்ளே சேர்த்ததும் இதை உடனே கலந்து விட்டுறாதீங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா இதை பொறுமையாக கலந்து விடுங்க. கொழுக்கட்டை உள்ளே சேர்த்ததும் உடனே கலந்து விட்டீங்க அப்படின்னா இது அப்படியே பிரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இப்போ இதை கரண்டி வச்சு லேசாக இது மாதிரி கலந்து விடுங்க. இப்போ லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா கடாயடியை மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். கடாயை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாதீங்க, பொங்கி வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இது மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் க்ளோஸ் பண்ணி வேக விடுங்க. எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எட்டு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், முன்னே இருந்ததை விட இப்போ கண்ணாடி மாதிரி நல்லா மினுமினுன்னு இருக்கு. அதே மாதிரி கொழுக்கட்டையும் உள்ளே கொஞ்சம் கூட மாவு இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் ஸ்வீட்னஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இனிப்பு வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும். ஒருவேளை ஸ்வீட் குறைவாக போதும் அப்படின்னா ஒன்னேகால் கப் வெல்லம் சேர்த்துனீங்கன்னா போதும். இப்போ வெல்லம் உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
ஸோ நான் எடுத்துருக்கிற வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லம் அப்படிங்கிறதுனால அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லத்தில் மண் தூசி ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை கப் தண்ணியில் வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா வடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ கொழுக்கட்டைகள் வெள்ளைப்பாகோட சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கொழுக்கட்டைகள் நல்லா சாஃப்டாக வெந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது மாதிரி மேலே மிதந்து வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு கொழுக்கட்டைகள் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இதில் கடைசியாக ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் ஒரு மூடி தேங்காயோட ஒரு கப் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடித்து சேர்த்துருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் உள்ளே சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இதை அதிக நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. ஜஸ்ட் லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் லைட்டாக அங்கங்கே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பால் கொழுக்கட்டையோட திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவே திக்காகவும் இல்லாமல் இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா நமக்கு இன்னும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் நம்ம வெல்லமும் தேங்காய் பாலும் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீடியோ படி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.